என்ன அது பிவிசியா? வணக்கம், நான் உங்கள் உழவன் ஜெகன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அவுரி. காவேரி கரையில் காவேரி ஆற்றோட ஒரு பொக்கிஷம், ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ், அதாவது நன்னீர் மீனில் மிக முக்கியமானது இந்த அவுரி. அவுரி நாட்டு விரால். இன்றைக்கி நிறையா எப்படி நாட்டுக்கோழிகளில் வந்து பிராய்லர் வந்துருச்சோ அதே போல் இந்த விரால்லையும் நிறைய கலப்பு வந்து வியட்நாம் விரால் அந்த மாதிரி நிறைய விரால் வந்துருச்சு. ஆனால் சுவை மிகுதியாக, நேச்சுரல் எப்போதுமே மிகுதியான சுவையை கொடுக்கும். அப்படிப்பட்ட மீன் இந்த அவுரி. இந்த அவுரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே குளித்தலைக்கு மேற்க மோகனூர்லேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மாயனூர் அணைகளுக்கு மேலே இந்த மீன் கிடைக்கும். கண் வந்து இளம் சிவப்பாக இருக்கும். இந்த மாதிரி பேட்ச் பேட்ச் பேட்சாக அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஒயிட் கலர் பேட்ச் பேட்ச் பேட்சாக டாட் டாட்டாக இருக்கும். இதுதான் அவுரி மீன். நிறைய பேர்த்துக்கு விரால் மாதிரியே இருக்கும். இது விரால்னு சொல்லுவாங்க, இது விரால் கிடையாது. பாருங்கள், இது அவுரி. விரால்னா இதுதான் விரால். இந்த மாதிரி பிளாக் கண்ணு. இது நாட்டு விரால். விரால் வந்து இப்படி வெள்ளையாக இருக்கும். கண்ணு பாருங்கள், இது விரால். இது விரால். கண்ணு பாருங்க, பிளாக்காக இருக்கும். இந்த மாதிரி பாம்பு தலைமையில் இருக்கும். இது விரால். விராலுக்கும் அவரிக்கும் இதுதான் டிஃப்ரெண்ட். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இது.